Welcome to UTM. யூடிஎம்மின் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேணு. என்னங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்றைய நாள் தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு லைக் கமெண்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் மிகப்பெரிய நன்றி. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர ஒத்துழைப்புக்கும் ஆதரவுக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. உங்களோட லைக்ஸ் தாங்க என்னோட எனர்ஜி. ஸோ வீடியோ பார்க்குற உறவுகள் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. நம்ம டெலகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம டெய்லி நியூஸ் பேப்பர் கட்டிங் போடுவோம். அதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ எல்லா தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம டெய்லி நியூஸ் பேப்பர் கட்டிங்கும் போடுவோம். அதுலேயும் பார்த்து தகவல்கள் தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே 3 சனிக்கிழமை நடப்பு நிகழ்வு பார்த்துடலாம். ஸோ முதல் கேள்வி, இந்தியாவில் முதல் ஏஐ இயக்கப்படும் நிகழ்நேர வன எச்சரிக்கை அமைப்பை எந்த மாநிலம் அறிமுகப்படுத்தியது? ஸோ ஏஐயால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பாதுகாக்கக்கூடிய ஒரு இதுதான் பார்த்தீங்க வன எச்சரிக்கை அமைப்பை தான் பார்த்திங்கன்னா எந்த மாநிலம் அறிமுகப்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு மத்திய பிரதேசம் தான். ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா காடுகளால் நிறைஞ்ச மாநிலம்னு நமக்கு தெரியும். ஸோ அங்கே தான் பார்த்திங்கன்னா முதல்ல ஏஐயால் இயக்கப்படும் நிகழ்நேர வன எச்சரிக்கை அமைப்பு. ஸோ அது என்னென்னு பார்த்துடலாம். நமக்கு அது எதுக்காக இந்த ஏஐ மூலிமா அவங்க வன எச்சரிக்கையை இது பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வனத்தை பாதுகாக்கிறது. ஸோ அதிக அளவு காடுகள் இருக்கும்போது நமக்கு வந்து நமக்கு தெரியாமே மரங்களை வெட்டிட்டு போகிறதும், ஸோ அங்கே வேறு ஏதாவது விஷயங்கள் நடக்கிறதோ அப்படிங்கிறத பாதுகாக்கணும் இல்லையா? ரோந்தில் இருக்கிறவங்க மட்டுமே பாதுகாக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஏஐ மூலயமா பாதுகாக்கும் போது நமக்கு விஷயங்கள் சீக்கிரம் தெரிய வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏஐ மூலயமா இயக்கப்பட்ட நிகழ்நேர வன எச்சரிக்கை அமைப்பை வந்து அந்த மாநிலம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நாம் பார்க்குறோம். ஸோ வன பாதுகாப்பை மேம்படுத்துறதுக்காகவும் அந்த ஏஐ அடிப்படையில் கொடுக்குற தரவின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கிறதுக்காகவும் இது வந்து அமைக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நில ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, இல்லை சட்டவிரோதமாக யாராவது மரத்தை வெட்டிட்டாங்க, இல்லை பிற சுற்றுச்சூழல் மாற்றங்கள் ஏதாவது நிலச்சரிவு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்குது அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி பிற சுற்றுச்சூழல் மாற்றங்களை கண்டறியறதுக்காக தான் இந்த ஏஐ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவோட முதல் செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான நிகழ்நேர வன எச்சரிக்கை அமைப்பை வந்து நமக்கு மத்திய பிரதேச மாநிலம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது எப்படி செயல்படும் அப்படின்னா நமக்கு செயற்கைக்கோள் படங்கள் மூலியமாகவும் இயந்திர கற்றல் மெஷின் லேர்னிங்னு சொல்லுவோம். எல்லாத்தையுமே அந்த எல்லா டேட்டாஸையுமே வந்து நமக்கு ஏஐக்குள்ளே இன்புட் பண்ணும்போது அது தானாகவே செயல்பட ஆரம்பிச்சிடும். அதாவது சொல்லப்போனால் இந்த சேட்டலைட் படங்கள் இருக்கு இல்லையா, அதை ஆய்வு செஞ்சு மரங்கள் எங்கே வெட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இது தானாகவே ஏஐ போய் கண்டறிய உதவும்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாம் போக வேண்டியதில்லை, நம்ம அதில் ஃபீட் பண்ணிட்டா போதும் டேட்டாஸை. அப்போ வந்து நமக்கு வந்து அதை வந்து தானாகவே செயல்பட ஆரம்பிச்சிடும். அதனால் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அந்த இடத்துக்கு போகிறதுக்கும் அங்கே அந்த பாதுகாப்பு கொடுக்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ செயற்கைக்கோள் படங்கள் மூலியமாகவும் இந்த ஏஐ செயல்படுது, மிஷின் லேர்னிங் மூலியமாகவும் செயல்படுது. அப்புறம் மொபைல் கள அறிக்கைகள். ஸோ அந்த இடத்துல யாராவது ரோந்தில் இருக்காங்க அப்படின்னா நமக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது தப்பு நடக்குதுன்னா டப்புன்னு அந்த ஆப்பில் வந்து இது பண்ணும்போது அந்த அப்லோட் பண்ணும்போது டக்குன்னு அந்த ஆப் மூலிமா வந்து பார்த்துட்டு அந்த இடத்துக்கு பாதுகாப்பு காவலர்களை அனுப்ப முடியும், ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் அனுப்ப முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இந்த 3 வகையிலையும் இது செயல்படுறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ நமக்கு இப்போ மத்திய பிரதேச மாநிலத்தில் இந்த மாதிரி ஒரு ஏஐ மூலிமா வனத்தை பாதுகாக்கிறது தெரிஞ்சிருக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இது ஒரு சாம்பிளாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 இடத்துல தான் இதை வந்து சோதிக்கப்படுறாங்க. ஸோ சிவபுரி, குணா, விதிஷா, புர்ஹான்பூர் மற்றும் கான்பா இந்த இடங்கள்ல எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சோதனையை நடத்த போகிறாங்க ஃபஸ்ட் டைமாக அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, சர்வதேச நாணய நிதியத்தின்படி எந்த நாடு உலக பொருளாதாரத்தில் முதலிடத்தில் உள்ளது? ஸோ நமக்கு IMF தெரியும். ஸோ அதன்படி நமக்கு அமெரிக்கா தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது உலக பொருளாதாரத்தில். நாட்டுக்கு மேலே நாடு வரி விதித்தாலும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறதா நமக்கு சர்வதேச நாணய நிதி ஒரு அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காங்க, செகண்ட் பிளேஸில் சீனா இருக்காங்க, தேர்ட் பிளேஸில் ஜெர்மனி இருக்காங்க. உலக பொருளாதாரத்தில் நாம் ஃபோர்த்து பிளேஸில் இருக்கோம். ஜப்பான் இருந்தது. ஸோ ஜப்பானை மீத்திட்டு நாம் வந்து முன்னாடி வந்துட்டோம். ஸோ ஜப்பான் பின்னாடி போயிடுச்சு. ஸோ நாலாவது இடத்துல இருந்த நாம் அஞ்சாவது இடத்துலேருந்து நாலாவது இடத்துக்கு வந்துட்டோம். நாலாவது இடத்துல இருந்த ஜப்பான் அஞ்சாவது இடத்துக்கு போயிடுச்சு. ஸோ சர்வதேச நாணய நிதியத்தின்படி எந்த நாடு உலக பொருளாதாரத்தில் முதலிடத்தில் இருக்குன்னா அமெரிக்கா ஃபஸ்ட் பிளேஸில், இந்தியா ஃபோர்த்து பிளேஸில் இருக்குது. ஸோ நமக்கு இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டுன்னு சொல்லுவோம் IMF அப்படின்னா. ஸோ இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா உலக நாடுகளுக்கு நிதி உதவியும் நாணய ஸ்திரத்தன்மையையும் பொருளாதார வறட்சியையும் உறுதி செய்யக்கூடியது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ சர்வதேச நாணயத்தின்படி நமக்கு நாலாவது இடத்துல பொருளாதாரம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஜப்பான் வந்து பின்னாடி போயிடுச்சு. ஸோ இது எதன்படி நமக்கு வந்து இப்போ ரீசெண்டாக நம்ம IMFோட ரிப்போர்ட் என்ன பார்த்துருப்போம், பொருளாதார வளர்ச்சி 2025ஓட பொருளாதார வளர்ச்சிக்காக பார்த்துருப்போம். எத்தனை சதவீதத்தில் பார்த்துருப்போம், 6.2% இருக்குது அப்படின்னு பார்த்துருப்போம். இந்த வளர்ச்சி விகிதத்தோடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நான்காவது இந்த வளர்ச்சி விகிதத்தோட நம்ம 2030ல் மூணாவது இடத்துக்கு வந்துடலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம நாலாவது இடத்துல இருக்கோம். அடுத்தது இந்த ஆண்டு கணிப்புப்படி பொருளாதார வளர்ச்சி இந்தியாவோடது 6.2% இருக்கும்னு சொல்லியிருக்காங்க IMF. அதை ரீசெண்டாக பார்த்துருப்போம். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம 2030க்குள்ளே நம்மளோட பொருளாதாரம் மூணாவது இடத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க IMF. So இது எப்படினாலும் அதாவது உலகளாவிய பொருளாதார மந்தநிலை இருந்தாலும் நம்ம வந்து இந்தியா வந்து வளரும், வேகமாக வளரும் பெரிய பொருளாதாரமாக தொடர்ந்து செயல்படுறதா சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா நமக்கு நாலாவது இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ நாலாவது இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா நம்ம எத்தனை ட்ரில்லியன் வந்து இருக்கோம் பொருளாதாரத்தில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா 4.39 ட்ரில்லியன்.
4.39 ட்ரில்லியனோட நாம் ஃபோர்த்து பிளேஸில் இருக்கோம் அப்படிங்கிறத IMF நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக நம்ம பிரதமர் சொல்லியிருப்பாங்க, நம்ம 5 ட்ரில்லியன் டாலரை எட்டுறது மிக அதாவது ரொம்ப தூரத்தில் இருக்க கிட்டத்தட்ட வந்துட்டோம் 5 ட்ரில்லியனுக்குன்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக சொன்னதாக நாம் பார்த்துருப்போம். ஸோ பொருளாதாரத்தில் அதே மாதிரி நம்ம தமிழக முதல்வரும் 1 ட்ரில்லியனுக்கு வந்து இலக்கு வச்சிருக்கிறதாகவும் நாம் பார்த்துருப்போம். ஸோ அதன்படி நமக்கு பார்த்திங்கன்னா இப்போ நாம் 4.39 ட்ரில்லியன் டாலரில் இருக்கோம் பொருளாதாரத்தில். அதே பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்கா பார்த்திங்க அப்படின்னா 30.34 ட்ரில்லியனோட முதலிடத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத பொருளாதாரத்தில் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க, IMF நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நம்ம இந்தியாவோட தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோடது தனிநபர் உள்நாட்டு, அதாவது தனிநபரோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு 4.19 US dollar அப்படின்னு பார்க்கப்படுது. 4.19 US dollar பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 2025ஆம் ஆண்டிற்கான உலகளாவிய வளர்ச்சியை நமக்கு IMF என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 2.8% குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2025இல் உலகளாவிய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா 2.8% குறைஞ்சிருக்கிறதா நமக்கு IMF சொல்லியிருக்காங்க. நாம் 4.39 ட்ரில்லியன் டாலரோட ஃபோர்த்து பிளேஸில் இருக்கோம் உலக பொருளாதாரத்தில். இப்போ ரீசெண்டாக நம்ம ஃபிஃப்த்து பிளேஸில் இருந்துட்டு இருந்தோம், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து பிளேஸ்க்கு வந்துட்டோம். 2030க்குள்ளே நம்ம தேர்ட் பிளேஸ் போயிடுவோம் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் போகலாம். 2025ஆம் ஆண்டில் செயலில் உள்ள இராணுவ வீரர்கள், அதாவது கரண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஸோ செயலில் உள்ள இராணுவ வீரர்களின் அடிப்படையில் உலக அளவில் இந்தியாவின் தரவரிசை என்ன? ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிப்ரி தான் இந்த ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. நாம் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் பிளேஸில் இருக்கோம். உலக அளவில் நாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட தரவரிசை அப்படிங்க பார்க்கும்போது இராணுவ வீரர்களோட பட்டியலில் நாம் ரெண்டாவது பிளேஸில் இருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ சிப்ரியோட ரீசெண்டாக நம்ம எதுக்கு பார்த்துருப்போம், இராணுவ செலவு வந்து எந்த நாடு எவ்வளோ கொடுக்குறாங்க, அந்த இராணுவ செலவில் நாம் எத்தனாவது பிளேஸில் இருக்கோம் அப்படின்னு பார்த்துருப்போம். நாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்த்து பிளேஸில் இருப்போம். இராணுவத்துக்காக 8150 கோடியோ என்னவோ செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். நாம் ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்கிறதா பார்த்துருப்போம். அதை தொடர்ந்து சிப்ரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. செயலில் இருக்கிற கரண்ட்டில் ப்ரெசென்ட்டில் வந்து வேலை செஞ்சுட்ருக்காங்க இல்லையா இராணுவ வீரர்கள், அவர்களோட அடிப்படைகளை நமக்கு கணக்கெடுத்திருக்காங்க. இப்போ ஏன்னா நமக்கு வந்து உலகளாவிய போர் தானே நடந்துகிட்ருக்கு. இஸ்ரேல் காசா போர் நடக்குது, உக்ரைன் ரஷ்யா போர் நடக்குது. ஸோ இந்த மாதிரி உலகளவில் ஏதாவது ஒரு போர் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு இராணுவ வீரர்களோட கணிப்பு எடுத்திருக்காங்க, எந்தெந்த நாட்டில் எத்தனை வீரர்கள் இருக்காங்கன்னு. ஸோ இதை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் சிப்ரின்னு சொல்லுவோம். சமீபத்திய தரவுகளின்படி நமக்கு 2024ஆவது ஆண்டில் உலகளாவிய இராணுவ செலவு 718 ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்திருக்குங்கிறத நம்ம பார்த்துருப்போம். உலகளாவிய இராணுவ செலவு 2.718 ட்ரில்லியன்னு நாம் பார்த்துருப்போம். ஸோ அதுவே பார்த்திங்கன்னா 2023 ஒப்பிடும்போது கணிசமாக 9.4% உயர்ந்திருக்கிறதையும் நாம் பார்த்துருப்போம். ஸோ இதற்கு இணையாக நமக்கு குளோபல் ஃபயர் பவர்னு சொல்லுவோம். Global fire power. So அதோட அறிக்கை 2020 அந்த தலைப்பில் ஒரு அறிக்கை பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. 2025ஆம் ஆண்டுக்கான செயலில் இருக்கிற இராணுவ மனித வளத்தோட அடிப்படையில் நாடுகளை தரவரிசைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஒரு 10 நாடுகளை தரவரிசைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. அது ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது சைனா தான் இருக்காங்க. ஸோ எத்தனை செயல் வீரர்கள் இராணுவ பணியாளர்கள் இருக்காங்க அப்படின்னா நமக்கு 20,35,000 பேர் சைனாவில் இராணுவ வீரர்கள் இருக்காங்க. நாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 14,55,000. நம்ம பார்த்தீங்கன்னா 14,55,550 பேர் இருக்கிறதா சிப்ரி நமக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஏற்கனவே ஜனவரி மாதத்தில் பார்த்துருப்போம் இராணுவ வீரர்களோட எண்ணிக்கையை. ஸோ இப்போ இது சிப்ரி கொடுத்த ரிப்போர்ட்டு. ஸோ 14,55,550 இராணுவ வீரர்களோட இந்தியா இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். ஸோ ஐநா பார்த்தீங்கன்னா 20,35,000 பேரில் இருக்காங்க. ஸோ இதே மாதிரி 10 நாடுகள் கொடுத்துருக்காங்க நமக்கு. சைனா ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது, இந்தியா செகண்ட் பிளேஸில் இருக்குது, தேர்ட் பிளேஸில் அமெரிக்கா இருக்குது, ஃபோர்த் பிளேஸில் வடகொரியா இருக்குது, ஃபிஃப்த்து பிளேஸில் ரஷ்யா இருக்குது, சிக்ஸ்த்து பிளேஸில் உக்ரைன் இருக்குது. இராணுவ உக்ரைன் அப்படின்னாவே அவங்களுக்கு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் தாங்க இருக்கிறதுல அதிகமாக தேவைப்படும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ரஷ்யா பார்த்தீங்கன்னா 13,20,000 இராணுவ பணியாளர்களோடு இருக்காங்க. உக்ரைன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 9 லட்சம் இராணுவ பணியாளர்களோடு இருக்காங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ செவன்த்து பிளேஸில் பாகிஸ்தான் இருக்காங்க, எயித்து பிளேஸில் ஈரான் இருக்குது, நைன்த்து பிளேஸில் தென்கொரியா, 10th பிளேஸில் வியட்நாம். ஸோ இந்த 10 நாடுகளோட இதை தான் சொல்லியிருக்காங்க, வரிசைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. இதில் நாம் வந்து 14,55,550 இராணுவ வீரர்களோடு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இந்தியா வந்து தரவரிசைப்படுத்தியிருக்காங்க. அந்த வீரர்களோட நம்ம இரண்டாவது இடத்துல இருக்கோம். இது பார்த்திங்கன்னா சிப்ரியோட குளோபல் ஃபயர் பவர் அறிக்கை 2025. நெக்ஸ்ட்டு, வியட்நாம் எந்த நாளில் வியட்நாம் போர் முடிவடைந்த 50வது ஆண்டு நினைவு நாளை கொண்டாடியது? ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 30ஆம் தேதி வியட்நாமோட போர் முடிவடைஞ்சு 50 ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த நினைவு நாளை சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. ஸோ அதுக்காக நாம் பார்க்குறோம். ஸோ வியட்நாம் போர் அப்படிங்கிறது 1955 ஆரம்பித்து 55 ஆரம்பித்து 75 வரைக்கும் நடந்தது. இது ஒரு உள்நாட்டு போர் கலவரம் தாங்க, 20 வருஷம் நடந்துச்சு. அதாவது எங்கே இப்போ இதை கொண்டாடினது எங்கே அப்படின்னு பார்த்துடலாம். ஹோ சி மின் நகரம். ஹோ சி மின் நகரத்தில் தான் இந்த 50வது இதை கொண்டாடி இருக்காங்க. ஹோ சி மின் நகரம் அப்படிங்கிற இடத்துல தான் இதை கொண்டாடி இருக்காங்க. ஸோ இது ஒரு கடுமையான உள்நாட்டு போர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அது சர்வதேச மோதலாகவும் இருந்திருக்கு. ஏன்னா சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க உள்நாட்டு போராக இருந்தாலும். என்ன போர் அப்படின்னா வடக்கு வியட்நாம் தெற்கு வியட்நாம்னு ரெண்டாக பிரிஞ்சு ரெண்டு பேரும் அடிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ வடக்கு வியட்நாமுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு சர்வதேச லெவலில் ஆள் இருந்திருக்கு, தெற்கு வியட்நாமுக்கும் அதே மாதிரி சர்வதேச லெவலில் ஆள் இருந்திருக்கு. ஸோ சர்வதேச நடக்கும்போது அது அவங்களுக்குள்ள ஒரு பனிப்போர் மாதிரி ஆயிடுச்சு. இது உள்நாட்டு கலவரம் தான், ஆனால் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ஒரு மறைமுக பனிப்போர் மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு வடக்கு வியட்நாமில் பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியனும் சீனாவும் வந்து ஆதரவு கொடுத்துருந்தாங்க. தெற்கு வியட்நாமுக்கு அமெரிக்காவும் மற்ற மேற்கு நாடுகளோட ஆதரவும் இருந்தது. ஸோ வின் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வடக்கு வியட்நாம் தான் வின் பண்ணியிருக்கு. ஸோ தெற்கு வியட்நாமோட தலைநகரான சைகோன், தெற்கு வியட்நாமோட தலைநகர் பார்த்தீங்க அப்படின்னா சைகோன், சைகோனை வீழ்த்தப்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தெற்கு வியட்நாமான தலைநகரான சைகோன் பார்த்தீங்கன்னா வீழ்ந்தது ஏப்ரல் 30 1975. அந்த நாள் தான் இவங்க வந்து வெற்றி நாளாக பார்த்து இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ வடக்கு வியட்நாம் வெற்றி பெற்றுச்சு, தெற்கு வியட்நாம் தோல்வி அடைஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறமா நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த வியட்நாமில் தேசிய மறு ஒருங்கிணைப்புக்கான தெற்கு விடுதலை நாள் அப்படின்னு சொல்லி இந்த நாளை சொல்கிறாங்க. அந்த 30ஆம் தேதியை தேசிய மறு ஒருங்கிணைப்புக்கான தெற்கு விடுதலை நாள்னு சொல்லி வியட்நாமில் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா முழுசாக எல்லாம் ஒன்றிணைஞ்சிருச்சு, தெற்கு வடக்குன்னு எல்லாம் ஒன்றிணைஞ்சு வியட்நாம் பார்த்திங்கன்னா முழுமையாக கம்யூனிஸ்ட் ஆட்சிக்கு கீழே ஒன்றிணைஞ்சிருச்சு அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். ஆன்சர் நமக்கு ஏப்ரல் 30 2025 தான் 50வது ஆண்டை கொண்டாடி இருக்காங்க. எங்கே கொண்டாடி இருக்காங்க? நமக்கு ஹோசி மின் நகரத்தில் கொண்டாடி இருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், முதல் வேவ்ஸ் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? நமக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைமாக இந்தியா ஏற்பாடு பண்ண விஷயம் இது. மும்பையில் நடந்துச்சு. மே 1லேருந்து மே 4 வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிரதமர் அவர்கள் வந்து சிறப்பு விருந்தினர்களாக கலந்துக்கிட்டு தொடங்கி வச்சாங்க. இது வந்து இந்த மாநாடு பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே இருக்கிற மாதிரி ஒரு பாதுகாப்பு, இந்த இராணுவத்தை பற்றி பேசுகிறது, தொழிலை பற்றி பேசுகிறது அந்த மாதிரி மாநாடு கிடையாது. இது வந்து முற்றிலுமாக வேறுபட்டது. என்ன சொல்கிறது, கலைத்துறை சம்மந்தமான இந்த சினிமா, மியூசிக், பொழுதுபோக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த துறையில் நம்ம வந்து இந்தியா வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார்லாம் போயிருக்காரு அப்படிங்கிறத செய்தித்தாள்களை பார்த்துருப்போம். ஸோ அதோட மாநாடு வந்து நமக்கு பிரதமர் ஃபஸ்ட் டைமாக இந்தியாவில் ஏற்பாடு பண்ணியிருக்காரு மும்பையில். முதல் வேவ்ஸ் உச்சி மாநாடு பார்த்திங்கன்னா நமக்கு மும்பையில் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி நமக்கு இதை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா அதாவது உலக ஆடியோ விஷுவல் அண்ட் பொழுதுபோக்கு உச்சி மாநாடு. இது பேர் அதுதாங்க. வேவ்ஸ் அப் தமிழில் சொல்லும்போது நமக்கு உலக ஆடியோ விஷுவல் அண்ட் பொழுதுபோக்கு உச்சி மாநாடு தான் இந்த வேவ்ஸோட தமிழ் அர்த்தம். ஸோ இது மே 1லேருந்து 4 வரைக்கும் நடக்குது. மும்பையில் ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் சென்டரில் நடக்குது. கன்வென்ஷன் சென்டரில் நடக்குது. சாரி, மும்பையில் இருக்கிற ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் சென்டரில் இது நடக்குது. ஸோ வந்தீங்க அப்படின்னா நமக்கு இந்தியாவோட இது முதன்முறையாக இந்தியா உலகளாவிய ஊடக உரையாடல் நடத்துது. முதன்முறையாக உலகளாவிய ஊடக உரையாடல் நடத்துது. ஸோ இந்த நிகழ்வில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்து, ஜப்பான், ரஷ்யா உட்பட்ட 60க்கும் மேற்பட்ட நாடுகள் பங்கேற்பதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு வெளியுறவு அமைச்சகத்தின் ஆதரவோட தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு, பந்தவ்கர் தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா பந்தவ்கர் தேசிய பூங்கா மத்திய பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ மத்திய பிரதேசத்தில் அமைஞ்சிருக்க தேசிய பூங்கா பற்றி பார்த்துடலாம். ஸோ பந்தவ்கர் தேசிய பூங்கா பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசத்தோட உமாரியா அப்படிங்கிற மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இது காடுகள் நிறைந்த நிலப்பரப்பு மற்றும் வனவிலங்குகளுக்கு பெயர் பெற்றது. 1968ஆம் ஆண்டில் ஒரு தேசிய பூங்காவாக அறிவிக்கப்பட்டு 1993ஆம் ஆண்டில் புலிகள் திட்டத்தின் கீழே புலிகள் காப்பகம் மாறிடுச்சு. ஸோ இந்த பந்தவ்கர் தேசிய பூங்கா பார்த்தீங்க அப்படின்னா 1968இல் ஒரு தேசிய பூங்காவாக அறிவிக்கப்பட்டு 1993இல் புலிகள் திட்டத்தின் கீழே புலிகள் காப்பகமாக மாறியிருக்கு. ஸோ இந்த பூங்கா பார்த்தீங்க அப்படின்னா ராயல் பெங்கால் புலிகளுக்கு பிரபலமானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ரீசெண்டாக எதுக்கு இப்போ செய்திகளில் பார்த்தோம் அப்படின்னா சட்டவிரோதமாக சுரங்கம் நடத்தப்படுவதாக சொல்லி ஒரு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஸோ அதை உச்சநீதிமன்றம் வந்து தள்ளுபடி செஞ்சுருந்தாங்க. அதனால் இந்த நியூஸ் வெளியே வந்திருக்கு. ஸோ நமக்கு தேவை பார்த்தீங்கன்னா பந்தவ்கர் தேசிய பூங்கா மத்திய பிரதேசத்தோட உமாரியா மாவட்டத்தில் இருக்குது. நெக்ஸ்ட்டு, இந்தியாவின் முதல் சான்றளிக்கப்பட்ட பசுமை நகராட்சி பத்திரத்தை வெளியிட்டுள்ள இந்திய நகரம் எது? ஸோ நமக்கு முதல் சான்றளிக்கப்பட்ட பசுமை நகராட்சி பத்திரம், ஸோ அந்த வெளியிட்ட இந்திய நகரம் அப்படின்னு நமக்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஜியாபாத். காஜியாபாத் நகரத்தை பசுமை நகராட்சி பத்திரம் அப்படின்றது இந்திய நகரம் இருக்குது. ஸோ நமக்கு தகவல் பார்த்துடலாம். ஸோ உத்தரப்பிரதேசத்தில் தான் இந்த காஜியாபாத் இருக்குது. ஸோ ஸ்வச் பாரத் மிஷன் இருக்கு இல்லையா, அந்த மிஷன் நகர்ப்புறத்தின் கீழே இந்தியாவில் முதல் டைமாக பசுமை நகர பத்திரம் வந்து வெளியிட்டிருக்காங்க. காஜியாபாத் வந்து ஸ்வச் பாரத் மிஷன் அப்படிங்கிற நகர்ப்புறத்தின் கீழே இந்தியாவில் முதல் முறையாக பசுமை நகர பத்திரத்தை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதன் மூலம் அவங்க அந்த பசுமை நகர பத்திரம் அதை வெளியிட்டு இதன் மூலம் 150 கோடி ரூபாய் திரட்டப்பட்டிருக்கு. எதுக்காக அப்படின்னா கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை இருக்கு இல்லையா, அதை அமைக்கிறதுக்காக. கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை மூலயமா இந்த ஆலைக்கு ஒரு நாளைக்கு 40 மில்லியன் லிட்டரு வந்து கழிவுநீரை சுத்தம் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ கழிவுநீரை சுத்தம் செஞ்சு 1400க்கும் மேற்பட்ட ஃபேக்ட்ரிஸ் இருக்கு இல்லையா, அங்கே அதை வந்து கழிவுநீரை சுத்தம் செஞ்சு சுத்தமான தண்ணீராக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் இது வந்து பசுமை நகர பத்திரம் அப்படின்னு சொல்லி ஒன்று வெளியிட்டதாக சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு பசுமை நகர பத்திரம் அப்படிங்கிறது ஸ்வச் பாரத் மிஷன் கீழே வருது. ஸோ இந்தியாவில் முதல் முறையாக நமக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற காஜியாபாத் நகரம் தான் இதை வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலயமா 150 கோடி நிதி திரட்டி அந்த காசை கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைக்கிறதுக்காக வச்சுட்டாங்க.
ஸோ அந்த கழிவு நீரை ஒரு நாள் அந்த ஆலையில் ஒரு நாளைக்கு 40 மில்லியன் லிட்டர் கழிவு நீரை சுத்தம் செய்கிறாங்க. அந்த சுத்தம் செஞ்ச தண்ணியை 1400க்கும் மேற்பட்ட ஃபேக்ட்ரிஸ்க்கு பயன்படுத்துகிறாங்க. இதனால் என்ன லாபம் அப்படின்னா நம்மளுடைய பசுமை நீரூற்று நதி எல்லாம் வந்து அதிகமாக பயன்படுத்த வேண்டியதில்லை. நம்மளோட வேஸ்ட்டு தண்ணியே சுத்திகரித்து ஃபேக்ட்ரிக்கு யூஸ் பண்ணிக்கும் போது இதெல்லாம் பாதுகாக்கப்படும்னு சொல்கிறாங்க. சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும். கழிவு நீரை வீணாக்காமல் திரும்ப பயன்படுத்துறதுனால சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும். தொழில்களுக்கு நல்ல தண்ணீர், நதிகளுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இந்தியாவின் பசுமை ஹைட்ரஜன் சான்றிதழ் திட்டத்தை எந்த அமைச்சகம் தொடங்கியுள்ளது? ஸோ நமக்கு பசுமை ஹைட்ரஜன் சான்றிதழ் சர்டிஃபிகேட்டு. ஸோ சர்டிஃபிகேட் பார்த்தீங்க, அதாவது க்ரீன் ஹைட்ரஜன் சர்டிஃபிகேஷன் இனிஷியேட்டிவ், அதுதான் வந்து. ஸோ இந்த சர்டிஃபிகேட்டு எந்த அமைச்சகம் தொடங்கியிருக்கு அப்படின்னா புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகம் தான் வந்து இதை தொடங்கியிருக்காங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் ஏதாவது ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு ஒரு பொருளுக்கு புவிசார் குறியீடு கொடுக்கறதுனால அதோட தரம் உயரும் இல்லையா? ஸோ அது ஆல்ரெடி நமக்கு அது தரமான பொருள் தான். புவிசார் குறியீடுன்னு கிடைக்கும் போது இன்னும் வந்து எதை சொல்கிறது, பொருளாதாரத்தில் ஏற்றுமதி பண்ணும்போது அதோட தரம் மாறும். ஸோ அதே மாதிரி தான் நாம் கண்டுபிடிக்கிற ஒரு பசுமை ஹைட்ரஜன் இருக்குது, இந்தியாவோட பசுமை ஹைட்ரஜன், அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டுன்னு கொடுக்கும்போது உலக அளவில் நமக்கு அதோட தரம் மாறும். ஸோ அதுக்காக தான் அது சர்டிஃபிகேட் கொடுக்கறதா நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க, மத்திய அரசுலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இது எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு 4.12 லட்சம் டன் பசுமை ஹைட்ரஜனை வந்து இந்தியா பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் மற்றும் ஜப்பானுக்கு கொடுக்கறதா ஒப்பந்தங்களை கையெழுத்து போட்டிருக்காங்க. ஸோ 4.2 லட்சம் டன் பசுமை ஹைட்ரஜன் வழி தோன்றல்களை வழங்குவதற்காக இந்தியா சிங்கப்பூர் மற்றும் ஜப்பானோட ஒப்பந்தங்களை கையெழுத்து போட்டிருக்காங்க. அதுக்காக நாம் பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, நமக்கு ஜனவரி 2023 19,744 கோடி செலவில் தொடங்கப்பட்ட தேசிய பசுமை ஹைட்ரஜன் மிஷன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது 2023 தொடங்கப்பட்டது. ஸோ அது அந்த மிஷின் பசுமை ஹைட்ரஜன் மிஷினு 2030ஆம் ஆண்டுக்குள்ளே ஆண்டுக்கு குறைஞ்சது 5 மில்லியன் மெட்ரிக் டன் பசுமை ஹைட்ரஜனை உற்பத்தி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க, நோக்கமாக வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ 2023 ஆரம்பிக்கப்பட்ட பசுமை ஹைட்ரஜன் மிஷினோட இலக்கு 2030வது ஆண்டுக்குள்ளே குறைஞ்சது 5 மில்லியன் மெட்ரிக் டன்னாவது உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க ஆண்டுக்கு அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். நெக்ஸ்ட்டு, ராமானுஜன் ஒரு சிறந்த கணிதவியலாளரின் பயணம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ அண்ட் பி ரெண்டு பேருமே எழுதியிருக்காங்க. ராமானுஜர் யாருன்னு நமக்கு தெரியும், சிறந்த கணிதவியலாளர்னு. ஸோ அவரோட வாழ்க்கை வரலாறு சொல்கிற ஒரு புஸ்தகம் தான் அந்த ஒரு நூல் தான் பார்த்தீங்கன்னா இது. ஸோ அதோட ஆசிரியர் ரெண்டு பேர், அருண் சிங்கால், தேவேந்திரகுமார் சர்மா. இதுதான் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த நூலை எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, உஜ்வாலா தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? நமக்கு உஜ்வாலா தினம் பார்த்தீங்க அப்படின்னா மே 1ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. ஸோ இது என்ன அப்படின்னா நமக்கு உஜ்வாலா யோஜனா என்ற திட்டமானது 2016ஆம் ஆண்டு மே 1 அன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற பாலியா அப்படிங்கிற நகரில் நம்ம பிரதமர் அவர்கள் தொடங்கி வச்சாங்க. ஸோ எதுக்கு அப்படின்னா பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம் 2022ஆம் ஆண்டு இந்த உஜ்வாலா திவாஸ் கொண்டாடுறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. நம்ம 2022லேருந்து இதை கொண்டாடுறோம். இந்த திட்டமானது 2016 மே 1 வந்து நம்ம பிரதமர் அவர்களால் உத்தரப்பிரதேசத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. இது பிரதம மந்திரியோட உஜ்வாலா யோஜனா திட்டம் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இலவச கேஸ் LPG இருக்கு இல்லையா, ஸோ அதை இணைக்கிறது, அந்த இணைப்பை வழங்குறத நோக்கமாக கொண்டது தான் உஜ்வாலா யோஜனா. அப்படின்னா சிம்பிளாக நமக்கு LPG கேஸை ஃப்ரீயாக கொடுக்கறது, அதாவது வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது, இலவசமாக அந்த LPG கேஸோட இலவசமாக LPG இணைப்பினை வழங்குறது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நமக்கு 2016 மே 1 தொடங்கப்பட்டது. நாம் இதை 2022லேருந்து இந்த உஜ்வாலா திவாஸை கொண்டாடிட்டுருக்கோம். உஜ்வாலா தினம் ஹிந்தியில் திவாஸ். ஸோ உஜ்வாலா தினத்தை கொண்டாடிட்டுருக்கோம். ஸோ பிரதம மந்திரியோட உஜ்வாலா யோஜனா பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது கட்டத்தை 2021 ஆகஸ்ட்டில் தொடங்கியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கட்டம் 2016 தொடங்கினது, செகண்ட் கட்டமாக 2021 ஆகஸ்ட்டில் தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின்படி ரெண்டாம் கட்டத்தில் 10 மில்லியன் அளவிலான பயனாளிகளை சேர்க்கிறது தான் இந்த உஜ்வாலா 2.0ஓட நோக்கம்னு சொல்லியிருக்காங்க. தி காஷ்மீர் ஷால் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் ரோசி தாமஸ். காஷ்மீரோட கலாச்சாரம், பண்பாடு, காதல், இசை எல்லாத்தையும் சொல்கிற ஒரு புஸ்தகம் தான். ஸோ இது காஷ்மீரோட விவரத்தை சொல்கிறது. ரோசி தாமஸ் அப்படிங்கிறவங்க இந்த புக்கோட ஆசிரியர். நெக்ஸ்ட்டு, சர்வதேச ட்ரோன் தினம் நமக்கு எப்போது அனுசரிக்கப்படுகிறது? சர்வதேச ட்ரோன் தினம் பார்த்திங்கன்னா நமக்கு 3ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. நெக்ஸ்ட், உலக பத்திரிகை சுதந்திர தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? அதுவும் நமக்கு 3ஆம் தேதி தான் அனுசரிக்கப்படுகிறது. ஸோ பத்திரிகை சுதந்திரம் அப்படிங்கிறது அவங்களோட பத்திரிகைக்காரங்களோட சுதந்திரத்தில் தலையிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ ஏன்னா அவங்க உண்மையை பேசணும், உண்மையை பேசும்போது மக்களுக்கு வெளிப்படையாக எல்லாம் தெரிஞ்சிடும். ஸோ தெரிஞ்சிருச்சு அப்படின்னா யாரை பற்றி பேசுகிறாங்களோ அவங்களோட குட்டு வெளிப்பட்டுரும். ஸோ அவங்க குட்டு வெளிப்பட்டுரும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள போட்டு அடிக்கிறது, கொல்றது, சித்திரவதை பண்ணுறது, அவங்க சுதந்திரத்தில் தலையிடுறது. ஸோ அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயந்தான் உலக பத்திரிகை சுதந்திர தினம் மே 3ஆம் தேதி கொண்டாடுறோம். நான் ரீசெண்டாக நியூஸில் கூட பார்த்தேன். இப்போ ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கும் போர் நடக்கும் இல்லையா? ஸோ அந்த ரஷ்யா பார்த்தீங்கன்னா உக்ரைனோட சில பேரை வந்து பிடிச்சிட்டு போய் ஒரு இடத்துல அடைச்சி வச்சுருந்தாங்கன்னு, அங்கே போய் ஒரு லேடி பத்திரிக்கையாளர், ஒரு 27 வயசு தான், அவங்க பேர் கூட வாயில் வரல எனக்கு, ஏன்னா அந்த மாதிரி பேர் அவங்களுக்கு, அந்த நாட்டோட பேர். ஸோ அவங்க ரீசெண்டாக நம்ம தகவல்கள்லாம் பார்க்கும்போது அது தெரிஞ்சுக்கிட்டது. அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட எவ்வளோ எல்லாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு ரிப்போர்ட் கொடுத்ததுனால அவங்க காணாமல் போயிட்டாங்க. அப்புறம் ரிட்டனாக அவங்க வரும்போது ரொம்ப சித்திரவதை பண்ணி கொலை பண்ணி தான் அவங்கள அனுப்பியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி பத்திரிகை சுதந்திரத்தில் தலையிடக்கூடாது, உலகளவில் அவங்களோட சுதந்திரத்தில் அவங்கள விட்டுறணும் அப்படிங்கிறதுக்காக தான். உண்மையை சொல்லும் போது இப்படி ஆகி போயிடுது. என்ன பண்ணுறதுங்க? நெக்ஸ்ட்டு இதோட தீம் பார்த்தீங்கன்னா 2025க்கு தீம் பார்த்தீங்க அப்படின்னா the impact of artificial intelligence on journalism, media and human rights. So தமிழில் சொல்லும்போது இதழியல், ஊடகம் மற்றும் மனித உரிமைகள் மீது செயற்கை நுண்ணறிவின் தாக்கம். இதழியல், ஊடகம் மற்றும் மனித உரிமைகள் மீது செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் அப்படிங்கிறது தான் 2025வது ஆண்டுக்கான உலக பத்திரிகை சுதந்திர தினத்தோட கருப்பொருள். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஐநாவால் அனுசரிக்கக்கூடியது. ஸோ 1993வது ஆண்டில் ஐநா பார்த்திங்கன்னா ஐநாவோட பொது சபையால் உலக பத்திரிகை சுதந்திர தினம் அறிவிக்கப்பட்டது. 1993 ஐநா பொது சபையால் உலக பத்திரிகை சுதந்திர தினம் வந்து அறிவிக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நமக்கு சர்வதேச சிறுத்தை நாள் எப்போது அனுசரிக்கப்படுகிறதுனாலும் மே 3ஆம் தேதி தான். அதே மாதிரி சர்வதேச சூரிய நாளும் நமக்கு மே 3ஆம் தேதி தான். ஸோ இன்றைய நாளுக்கான தகவலோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து நாளைக்கான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ரேணு. நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல தகவல்களை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.